இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் முதல் வரி. இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடி, மனிதரை மாசுபடுத்துகிற, மனிதரை கரைப்படுத்துகிற, மனிதரை தீட்டுப்படுத்துகிற எல்லா வகையான தீமையும் இதயத்திலிருந்து வெளிப்படுவதால் இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எனவேதான் இந்த தவ நாட்களில் உங்கள் இதயத்தை கிழித்து அந்த இதயத்தில் இருக்கும் எல்லா தீமைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று யோவேல் இறை வாக்கினரின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்த தாவீது இவ்வாறு சொல்லுவார், ஆண்டவரே, மாசுபடிந்த இந்த இதயத்தை எடுத்துவிட்டு தூயதோர் புதிய இதயத்தை எனக்குள்ளே உருவாக்கி அருளும் என்று தாவீது சொல்வதாக திரு பாடல்கள் 51ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் மனம் மாறி எல்லா பாவங்களையும் விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி நாம் திரும்பும் போது நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர் நம்முடைய மாசுபடிந்த இதயத்தை எடுத்துவிட்டு புதிய இதயத்தையும் புதிய மனதையும் நமக்கு தருவதாக எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 31ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் நமக்காக கொடுத்திருக்கிற காலம்தான் இந்த தவ நாட்கள், இரக்கத்தின் காலம். இந்த இரக்கத்தின் காலத்தில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த இரக்கத்தின் நாட்களை பயன்படுத்தி மனம் மாறுவோம். எல்லா பாவ வழிகளையும் விட்டு ஆண்டவரை நோக்கி நாம் திரும்புவோம். அப்பொழுது நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர் நம்முடைய பழைய இதயத்தை எடுத்துவிட்டு நமக்கு புதிய இதயத்தையும் புதிய மனதையும் தருவார். இவ்வாறு புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் நேர்மையாளர்களாக, நீதிமான்களாக, கடவுள் பார்வையில் நாம் மாசற்றவர்களாக வாழ்வோம் என்று சொன்னால் நாமும் நம்முடைய தலைமுறையும் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். மனம் மாறுங்கள் என்ற உம்முடைய அழைப்பை ஏற்று இந்த தவ நாட்களில் நாங்கள் மனம் மாறி எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி உம்மை நோக்கி திரும்பும் போது அப்பா, எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு புதிய இதயத்தையும் புதிய மனதையும் தருவீராக. இவ்வாறு புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, மாசற்றவர்களாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.